ரேஷன் கார்டு இல்லாதவர்கள் 6000 ரூபாய் மிக்ஜாம் புயல் நிவாரணத்திற்காக சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் மொத்தமாக 5.5 லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நவஷாத் வழங்க கேட்கலாம். நவஷாத், வணக்கம். மொத்தமாக விண்ணப்பம் செய்துள்ளவர்களின் விவரம் என்ன பதிவு செய்க.
வணக்கம் கீதா. மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்கள் மிகுந்த பாதிப்பானது. சென்னை முழுவதும் வெள்ள காட்சியை பார்க்க முடியுது. இதை முழுமையாக அதிகாரியோட ஆலோசனை மேற்கொண்டு அதிகாரிகளுடன் எடுத்த முடிவு அடிப்படையில் ரேஷன் கார்டு அடிப்படையில் ஒருவருக்கு 6000 ரூபாய் வழங்கப்படும், நிவாரணம் வழங்கப்படும் என முதல் அறிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் அதுக்கான டோக்கன் வழங்கப்பட்டது. டோக்கன் வழங்க உடனேயே முதற்கட்டமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வேளச்சேரி பகுதியில் இந்த 6000 ரூபாய் வழங்கும் நிகழ்வை தொடங்கி வைத்தார். பல்வேறு பகுதியில் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக ரேஷன் கார்டு இல்லாமல் 5.5 லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளதாக தமிழக சார்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு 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 பகுதியில் ரேஷன் கார்டு 1500 இருக்குது என்றால் அந்த 1500 நபர்களிலே குறிப்பாக 600 பேர் 700 பேர் தான் அவர் பெயர் அடிப்படையில் வந்திருப்பதாக, அதாவது டோக்கன் கொடுக்க வந்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்குது. இதுவே ஒரு புறம் சர்ச்சை இருந்தாலும் கூட ரேஷன் கார்டு இல்லாமல் பல பேர் இதற்கு நிதி அதாவது கோரிக்கை வைத்திருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. இங்கே மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் ரேஷன் கார்டு இல்லாத நபர்களுக்கு இந்த நிதி கொடுப்பதற்கான வேற என்ன வழி? அவர்கள் ரேஷன் கார்டு, அதாவது இதே சென்னையை வசிப்பவர்களா மாவட்டங்களில் ரேஷன் கார்டு வைத்துவிட்டு அவர்கள் இந்த மாவட்டங்களில் பணியை மேற்கொண்டார்களா உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டார்கள். ஏற்கனவே ஒரு தகவலானது வந்தது. குறிப்பாக மற்ற மாவட்ட ரேஷன் கார்டு இருந்தால் நிதி வழங்கப்படும் தெரிவிக்கப்பட்டது. இருந்த போதிலும் இது ஒரு 5.5 லட்சம் பேர் நிவாரண, அதாவது மிக்ஜாம் புயல் நிவாரணத்துக்கு கோரிக்கை வைத்து ஆய்வு செய்வதற்கான அதிகாரியுடன் ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாக ஒரு தகவலானது கிடைத்திருக்கிறது. இருந்த போதிலும் நிதியானது மற்ற மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சியை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என தமிழக மக்களுடைய, அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இருந்த போதிலும் அதை ஆய்வு செய்வதற்கு கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் மூலமாக தொடர்ந்து ஒவ்வொரு வீடு வீடாக சென்று ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. கீதா,
விவரங்களுக்கு நன்றி நவஷாத்.